ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். என்னென்னா இப்போ நான் வந்து அஹ், திருச்சி டு வேலூர் நான் வந்து போக போகிறேன். ஸோ இப்போ தான் நான் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் பஸ்ஸில் ஏறியிருக்கேன். ஸோ சிங்கிள் பர்த்து பாருங்கள், என் கூட யாருமே இல்லை. அதனால் வந்து ஸோ இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக பிடிச்சிருச்சு இந்த பஸ்ஸில் வர்றதுக்கு. என்ன ஒன்று, பேச்சு துணைக்கு ஆள் துணைக்கு எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. பட்டு நான் ஒரு ஆளாக இருக்கனால இந்த ஸ்க்ரீனெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் படம் பார்ப்பேன். கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இழுத்து போத்திக்கிட்டு நான் வந்து படுத்துருவேன். கடைசியாக வந்து ஸ்டாப் வந்ததுக்கப்புறம் தான் நான் இறங்குவேன். நீங்களாம் வந்து எப்படி வந்து பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் இறங்குவீங்க அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் இப்படி தான் பஸ்ஸில் ஏறுவேன், வீடியோ பார்ப்பேன், அப்புறமேட்டுக்கு தூக்கம் வந்துடும். அப்புறமேலு வந்து நான் வந்து பஸ் ஸ்டாப் வந்துட்டு நான் இறங்கிடுவேன். நீங்களும் வந்து எப்படி ஏறுவீங்க, எப்படி உட்காருவீங்க, எப்படி என்னென்னு பாருங்கள். ஆனால் நான் மேக்ஸிமம் வந்து எனக்கு வந்து இடுப்பு தாங்காது. அதனால தான் நான் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பர்த்து சீட்டே நான் வந்து புக் பண்ணுவேன். அதனால் எனக்கு இடுப்பு வலிக்கும். நான் உட்காந்துக்கிட்டுலாம் என்னால் வந்து ரொம்ப நேரம் போக முடியாது. அதனால் நான் வந்து எப்போதுமே நான் படுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் நான் எப்போதுமே நான் வந்து சீட்டு போடுவேன். அதனால் நீங்களாம் எப்படி சீட்டு போடுவீங்க அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிவிச்சிருங்க, சரியா? Tata, bye bye. Trichy to Vellore I'm நாங்கள் வந்து going. So bye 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 bye, see you.